அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவுல பதினோராவது திருமுறையே பாடிய பனிரெண்டு பேர்ல இளம் பெருமான் அடிகளை பத்தி தான் பார்க்க போறோம். இவருடைய வேறு பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா எம் பெருமான் அடிகள். ஆஹ் சில இலக்கிய வரலாறுகள்ல இளம் பெருமான் அடிகள் அப்படின்ற பெயரும் இருக்கு, எம் பெருமான் அடிகள் அப்படின்ற பெயருமே இருக்கு. அப்ப அந்த இரண்டு பெயரையும் நம்ம நினைவுல வச்சுக்கணும். இவருடைய படைப்பு அப்படின்னு பாக்குறப்போ சிவபெருமான் மும்மணி கோவை அப்படின்ற ஒரு பணுவலை எழுதியிருக்காரு. இந்த நூல் வந்து பாத்தீங்கன்னா பதினோராவது திருமுறை அப்படின்ற அந்த தொகுப்புல இருபத்தி நாலாவது நூலா இடம்பெற்றிருக்கு. கோவை அப்படின்ற சொல்லுக்கு தொகுப்பு அப்படின்ற பொருளை நம்ம எடுத்துக்கலாம். இந்த நூல்ல வந்து மூன்று மணிகள் சேர்ந்த மாலை போல மூவகை செயற்களினுடைய தொகுப்பா இந்த நூல் வந்து இருக்கு. இந்த நூலினுடைய பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா சிவபெருமான். ஆஹ் முப்பது பாடல்களை கொண்டிருக்கக்கூடிய நூலா நம்ம பார்க்கலாம். ஆஹ் நூ நூத்தி நாற்பத்தி ஐந்து அடிகளை கொண்டிருக்கு. சிவனுடைய பண்பு நலன்களை புலப்படுத்தக்கூடிய நூலாகவும் இந்த சிவபெருமான் மும்மணி கோவை இருக்குது. இந்த தகவலோட இளம் பெருமானடிகள் பற்றிய குறிப்பு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த பணுவலோடு சந்திப்போம். நன்றி.